வணக்கம். இச்சிறப்பு விழாவிற்கு உற்சாக வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் கனிவான மகிழ்வான வணக்கங்கள். உங்களைப் போலவே நமது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டருக்கும் இன்று மிகவும் சிறப்பான, அழகான, மிகவும் முக்கியமான நாள். தனது குடைகீழ் இருக்கும் 6 கிளைகளான ஜோதிடம், கைரேகை, பிரசன்னம், எண் கணிதம், மருத்துவ ஜோதிடம், பஞ்சபக்சி என்ற இறை சாஸ்திரங்களின் அடிப்படைகளை கற்று தேர்வெழுதி வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களையும் மரியாதை செய்யும் நாள் இன்று. குறிப்பாக மத்தியமா என்ற 3ஆம் கட்ட பாடத்திட்டத்தை கற்று தேர்வெழுதி வெற்றி பெற்று ஜோதிட உலகில் இப்பொழுது தனது அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி பயணிக்கவிருக்கும் நமது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் மூத்த குழந்தைகளான உத்தமா மாணவர்களுக்கு பண்டிட் என்ற மகத்தான மணிமகுடம் சூட்டி அலங்கரித்து அங்கீகரிக்கும் அற்புத நாள் இன்று. தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நலங்களையும் அருளி உங்கள் எதிர்கால ஜோதிட பயணத்தை வலிமையாக்கட்டும். முதலில் இந்த விழாவின் ஹீரோக்களை பற்றி இங்கே ஒரு சிறிய பகிர்வு. ஏனென்றால் இவர்கள் இல்லையேல் நாம் இல்லை, இவ்விழா இல்லை. ஏன் நம் மாணவர்கள் இப்பொழுது பேசும் ஜோதிட அறிவுக்கு வாய்ப்பே இல்லை. ஆம், இவர்களே எல்லாம் தந்தவர்கள், நம்மை ஊக்குவித்தவர்கள், நமது எதிர்கால வெற்றிக்கு வித்திட்டவர்களும் இவர்களே. இவர்களைப் பற்றி சிறிது கேட்டு மகிழ்ந்து மரியாதை செய்வோம். இவ்விழா தொடக்கத்தில் சொற்ப மாணவர்களுடன் தொடங்கப்பட்டு இன்று 100 மாணவர்களுடன் பல பாடத்திட்டங்களுடன் பயணிக்கும் நமது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் ஆணிவேர், ஆற்றல், திறமைகளின் திரட்டு, ஜோதிட வல்லுநர்களை நிபுணர்களை உருவாக்க அடித்தளம் அமைத்து கொடுத்த நமது ஈடில்லா உந்து சக்திகளான நமது ஆசான்களை, குருமார்களை பற்றி அறிந்து பெருமிதம் கொள்வோம் இத்திருநாளில். முதலாவதாக இவர் அடிப்படையில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். 5ற்கு மேல் ஜோதிட பட்டய படிப்புகளையும் பெற்றவர். 18 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிடம் ஆராய்ச்சி அனுபவம் உள்ளவர். குறிப்பாக பிரசன்ன ஜோதிடத்தில் வல்லுனர். இவரின் சாதனைகள் என்னவென்று பார்த்தால் உலகம் முழுவதிலிருந்தும் பயனாளர்கள். பிரசன்ன ஜோதிடம் மூலம் துல்லிய பலன் சொல்லும் திறமை இவருக்கு உண்டு. நூற்றுக்கணக்கான ஜோதிட மாணவர்களை உருவாக்கிய பெருமையும் இவருக்கு சேரும்.
ஆயிரக்கணக்கான பயனாளர்கள். இவரின் சிறப்பு தாம்பூலம் மற்றும் சோழி பிரசன்னம் மற்றும் DNA astrology. ஆம், இவர்தான் ஆசிரியர் சத்யசுந்தரி. ஏறத்தாழ 18 ஆண்டுகளாக ஜோதிடம் மற்றும் பிரசன்னத்தில் மிகுந்த அனுபவம் கொண்டவர். இவர் அடிப்படையில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். 10க்கு மேல் பட்டயம் மற்றும் பட்ட மேற்படிப்புகளை படித்து தேர்ந்தவர். ஜோதிட துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தொழில்நுட்ப உதவியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். 45 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட அனுபவம், குறிப்பாக மருத்துவ ஜோதிட அனுபவம் பெற்றவர். இவரின் சாதனை என்னவென்று பார்த்தால், ஜோதிடத்தில் முனைவர் பட்டம், பல நூறு ஜோதிட ஆய்வுகள் மற்றும் கட்டுரைகள் எழுதியுள்ளார். நூற்றுக்கணக்கான ஜோதிட மாணவர்களை உருவாக்கி பெருமை பெற்றுள்ளார். மருத்துவ ஜோதிடம் மூலம் நோயாளிகளை அணுகி 90% தீர்வு கண்டவர். 3க்கு மேற்பட்ட ஜோதிட புத்தகம் எழுதி வெளியிட்டுள்ளார். தலை சிறந்த ஜோதிட வல்லுநராக பாராட்டு பெற்றவர். இவரின் நிபுணத்துவம் என்னவென்று பார்த்தால், ஜோதிடம் மற்றும் மருத்துவ ஜோதிடத்தில் புகழ் பெற்றவர். ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் கட்டுரைகளில் புலமை வாய்ந்தவர். ஆம், இவர்தான் முனைவர் PN Rajendran. ஏறத்தாழ 45 ஆண்டுகள் ஜோதிட மற்றும் மருத்துவ ஜோதிடம் அனுபவம் பெற்றவர். அடுத்ததாக ஜோதிடம், அக்குபிரஷர் மற்றும் ஹிந்தி துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். ஜோதிடம், யோகா மற்றும் ஹிந்தி துறையில் பட்ட மேற்படிப்புகளை பெற்றவர். 10ற்கு மேற்பட்ட பட்டய படிப்புகளை பெற்றவர். இந்தியாவின் சிறந்த கல்லூரிகளில் ஏறத்தாழ 30 வருடம் ஹிந்தி துறை தலைவராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். 30 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட அனுபவம் பெற்றவர். பல நூறு ஜோதிட ஆய்வு கட்டுரைகள் ஆய்வுகளை செய்து வெற்றி கண்டவர். நூற்றுக்கணக்கான ஜோதிட மாணவர்களை உருவாக்கி பெருமை பெற்றுக் கொண்டவர். இவரின் தனிச்சிறப்பு என்னவென்று பார்த்தால், ஜோதிடம், அக்குபிரஷர் மற்றும் யோகா துறையில் கை தேர்ந்தவர். ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் கட்டுரைகளில் புலமை வாய்ந்தவர். இவர்தான் முனைவர் MV Subburaman. ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேல் ஜோதிட அனுபவம் பெற்றவர் மற்றும் அக்குபிரஷர், யோகா போன்ற துறைகளில் தலை சிறந்து விளங்குபவர். அடுத்தபடியாக அடிப்படையில் இவர் வணிகவியல் மற்றும் கூட்டுறவு துறையில் பட்டப்படிப்பு பெற்றவர். 5ற்கும் மேற்பட்ட ஜோதிட படிப்புகளை பெற்றவர். மதுரை சித்த வைத்திய சங்கத்தின் வள்ளலார் ஜோதிட பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்றவர்.
மதுரா கோட்ஸ் நிறுவனத்தின் ஸ்டோரில் 37 வருடம் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். 27 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட அனுபவம் பெற்றவர். பல நூறு ஜோதிட ஆய்வுகள் மற்றும் கட்டுரைகள் எழுதி புலமை பெற்றவர். நூற்றுக்கணக்கான பயனாளர்களை பெற்றவர். வீட்டிற்கு ஒரு ஜோதிடரை உருவாக்குவது இவரின் இலக்கு. இவரின் தனிச்சிறப்பு என்னவென்று பார்த்தால், ஜோதிடம், ஜோதிடம் சம்பந்தமான ஆராய்ச்சிகள், கட்டுரைகள் செய்வது இவரின் முதன்மையான வேலை. ஆம், இவர்தான் நமது அருமை ஆசிரியர் ஏசி அசோகன். ஏறத்தாழ 27 ஆண்டுகள் ஜோதிட அனுபவம் பெற்ற மகத்தான ஆசிரியர். அடுத்தபடியாக அடிப்படையில் இவர் கட்டுமானத் துறையை சேர்ந்தவர். கட்டுமானத் துறையில் பட்டம் மற்றும் பட்ட மேற்படிப்பை முடித்துள்ளார். ஜோதிட துறையில் பட்டய படிப்புகள் பலவற்றை படித்துள்ளார். தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் இவர். 40 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட அனுபவம், குறிப்பாக பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நுணுக்கமாக கற்றுத் தேர்ந்தவர். பல நூறு ஜோதிட ஆய்வுகளை செய்தவர். கட்டுரைகள் எழுதி புகழ் பெற்றவர். நூற்றுக்கணக்கான ஜோதிட மாணவர்களை உருவாக்கிய பெருமை இவருக்கு சேரும். நூற்றுக்கணக்கான பயனாளர்கள் உள்ளார்கள் உலகம் முழுவதிலும். இவரின் தனிச்சிறப்பு ஜோதிடம் மற்றும் பஞ்சபக்ஷி சாஸ்திரம், ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் கட்டுரைகள் இவரது தனிச்சிறப்பு. ஆம், இவர்தான் நமது சிறந்த ஆசிரியர் திரு சுப்பிரமணியன். ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு மேல் ஜோதிட அனுபவம் பெற்றவர். அடுத்தபடியாக ஜோதிடத்துறையில் தத்துவம் மற்றும் முனைவர் பட்டம் பெற்றவர் இவர். மருத்துவ ஜோதிடத்தில் தத்துவம் மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கான பட்டம் பெற்றவர். 20க்கு மேல் பட்டய படிப்புகள், பட்ட மேற்படிப்புகள் இவருக்கு சொந்தமானது. சித்த மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையில் பட்டய படிப்பு பெற்றவர். சர்க்கரை வியாதிக்கான சான்றிதழ் படிப்புகளும் முடித்துள்ளார். ஆசிரியர் துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் இவர். 45 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட மற்றும் மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சியாளர். இவரின் சாதனைகள்: தேசிய அளவில் நல்லாசிரியர் விருது, டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது மாநில அளவில், சித்த மருத்துவ ஞானி பட்டம், மருத்துவ செம்மல் விருது, புதுவை முதல்வரிடம் கௌரவ டாக்டர் பட்டம், சிறப்பு பாரம்பரிய சித்த மருத்துவ விருது, தேசிய அளவில் 3 ஆய்வு கட்டுரைகள், உலகளவில் ஒரு கட்டுரை. இவரின் தனிச்சிறப்பு மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சி, குழந்தையின்மைக்கான தீர்வு, சர்க்கரை நோய் தீர்வு. ஆம், இவர்தான் முனைவர் என் ரமணி சேகர்.
ஏறத்தாழ 45 ஆண்டுகள் ஜோதிட மற்றும் மருத்துவ ஜோதிடத்தில் அனுபவம் பெற்றவர். அடுத்தபடியாக தொழில் நிர்வாகத்துறையில் குறிப்பாக நிதி மேலாண்மையில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஜோதிடத்தில் பட்டய படிப்புகள் பல. ஐகாஸ் நிறுவனத்தில் ஜோதிட பட்டய படிப்புகளும் பெற்றுள்ளார். ஐகாஸ் நிறுவனத்தில் வாஸ்து ஆச்சாரியா பட்டம் பெற்றவர். BSNL நிறுவனத்தில் நிதித்துறையில் 30 வருடம் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். 40 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி அனுபவம் பெற்றவர். ஸ்டார் அகாடமி மற்றும் ஐகாஸ் மதுரை கிளையின் ஜோதிட ஆசிரியர். இவரின் சாதனைகள் திருமண பொருத்த நிபுணர் மற்றும் 100க்கு மேலான திருமண சிறப்பு பொருத்தம் செய்தவர். உலகம் முழுவதிலிருந்தும் பயனாளர்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள், ஜோதிட பயனாளர்கள். இவரின் தனிச்சிறப்பு திருமண பொருத்தம், ஜோதிஷ் டீச்சிங் மற்றும் கன்சல்டிங். ஆம், இவர்தான் நமது பாசத்துக்குரிய ஆசிரியர் MK Kumaran, அதாவது மதுரை காசி குமரன். இவர் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் ஜோதிட அனுபவம் பெற்றவர். திருமண பொருத்தத்தில் தலைசிறந்த நிபுணர். திருமண பிணக்கு தீர்வு என்பது இவரின் சிறப்பு. அடுத்ததாக மற்றும் இறுதியாக பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் என்ற ஆலமரத்திற்கு வித்திட்டவர். பராசரா அஸ்ட்ராலஜி சென்டரை ஒரு நிறுவனமாக கண்டறிந்து செயல்படுத்தி வெற்றி கொண்டவர். இன்னல்கள் பல வந்தாலும் தொய்வாகாமல் இவர் பயணத்தை தொடங்கியவர். விற்பனைத்துறையில் நிர்வாக மேலாண்மை முதுகலை பட்டம் பெற்றவர். சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனை துறையில் முனைவர் பட்டமும் பெற்றவர். ஜோதிடத்திலும் முனைவர் பட்டம் பெற்றவர். 30 வருடங்களாக கார்ப்பரேட் அனுபவம் பெற்றவர். தலை சிறந்த தொழில் மற்றும் மேலாண்மை கல்லூரிகளின் இயக்குநராக மற்றும் பேராசிரியராக பணிபுரிந்தவர். 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறந்த ஜோதிட மற்றும் ஜோதிட ஆராய்ச்சிகளை செய்தவர். இன்று இவர் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் இயக்குனர். ஜோதிட துறையில் அறிமுகமாகி 7 வருடத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். எண்கணிதம் மற்றும் ஜோதிடத்தின் அடிப்படையில் துல்லியமாக வெற்றிகளையும் நிகழ்வுகளையும் ஆராய்ந்து தெரியப்படுத்தியவர். பல ஜோதிட மாணவர்களை உருவாக்கியவர். இவரின் தனிச்சிறப்பு எண்கணித ஜோதிடம். ஆம், இவர்தான் நமது இயக்குனர், பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் இயக்குனர் முனைவர் எம் ராம்கி முருகன். ஏறத்தாழ 40 ஆண்டுகளாக தொழில் மேலாண்மை மற்றும் ஜோதிடத்துறையில் அனுபவம் பெற்ற இவர் இன்று பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் இயக்குநராக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது நாம் பார்த்த அனைத்து தலைசிறந்த ஜோதிட வல்லுநர்கள் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரில் ஆசிரியராக, குருவாக பயணிக்கிறார்கள். நம்மை உயர்த்தி ஊக்கப்படுத்திய நமது ஆசான்களுக்காக, நம் அறிவை மேம்படுத்தி நம்மை அழகுபடுத்திய குருமார்களுக்காக இப்பொழுது ஒரு சில மணித்துளிகள் நாம் எழுந்து நின்று கரம் கூப்பி சிரம் சாய்த்து நன்றிகளை உரித்தாக்குவோம். நன்றி. குருமார்களின் ஆசீர்வாதம் உங்களுடனே தொடரட்டும். பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் காட்டிய வழியை, வழிமுறைகளை பின்பற்றி கற்றலை விடாது இறுக்கி பிடித்து, கற்றது கைமண் அளவு, கற்றல் கல்லறையை தாண்டியும் தொடரும் என்பதை மறவாது ஜோதிட நுணுக்கங்களை ஆராய்ந்து பகுத்தறிந்து பயணிங்கள் இந்த மகாசக்தியான ஜோதிடம் எனும் கடலில். உங்களுக்காக உறுதுணையாக எப்பொழுதும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் உங்களுடன் நிற்கும் என்பதை மனதில் நிறுத்தி உங்கள் பயணத்தை முன்னெடுங்கள். உங்களை, தனது குழந்தைகளை தலைசிறந்த ஜோதிடர்களாக, ஜோதிட துறையில் தவிர்க்க முடியாத ஆளுமைகளாக இவ்வுலகில் உங்களை காண காத்து கொண்டிருக்கிறது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். வாழ்க வளர்க ஜோதிடம் காட்டும் நல்வழியில். நன்றி.